இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தைந்தாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு யாழ் கீரிமலை நகுலேஸ்வரர் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இன்று நடைபெற்றன. திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. நுவரெலியா சீதா இளைய சீதையம்மன் ஆலயத்திலும் விசேட பூஜை வழிபாடுகள் இன்று நடைபெற்றன.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாமதேனாம் ஜனநார்த்த சகல மங்கள சகலகாரஸ்யாக.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தைந்தாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்திலும் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. இதனிடையே இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உள்ளிட்ட உலக தலைவர்களும் அரசியல் தலைவர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.